அனைவருக்கும் வணக்கம். அடியேன் இருக்கக்கூடிய இடம் வந்து கண்ணகி பெருங்கோயில் வழிபாட்டுக்காக கண்ணகி கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதாவது மங்களாதேவி என்ற பெயருடன் விளங்கி வருகிறாள் மாநகர் தெய்வம் கண்ணகி. வந்து நம்மளுடைய தமிழ் வரலாற்றில் மிக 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 இன்றியமையாத கருப்பொருள் என்பதை எல்லோரும் அறிவர். காரணம் என்னவென்று சொன்னால், ஐம்பெரும் மன்றங்கள் இருந்த பாண்டிய நாட்டிலே மன்னனுக்கு தண்டனை வழங்கிய முதல் மன்ற பெருந்தேவி கண்ணகி தான். அதனால தான் கண்ணகி வந்து மாநகர் தெய்வம் என்று கூறுகிறோம். அதே போல் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உலகில் மிக நீண்ட அறம் மிகுந்த உரையாடல் வந்து பாண்டியனுடைய அரங்கில் தான் அரங்கேறியது. அதனால தான் கண்ணகி வந்து அவ்வளோ புகழ் பெற்றாள். அதையும் தாண்டி கற்புச்சுடரால் ஒரு மாநகரை தீயிட்டு இழுத்தி நல்லோரையும் எளியோரையும் மாசற்றவரையும் உத்தமரையும் விட்டுவிட்டு மற்றவரை இருக்கே என்று சொல்கிற பொழுது எள்ளினுடைய ஒளிக்கதிரானது திருஆலவாய் நகரை சூழ்ந்து கொண்டு ஒட்டுமொத்த கேடு இனங்களை எப்படி வந்து தீ வந்து எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்கிறதோ அதுபோல் தனதாக்கி கொண்டது. உலகில் மிகச்சிறந்த உரையாடல் வந்து வழக்குரைத்த காதை என்று சொல்லக்கூடிய காதையில் கண்ணகி வந்து பாண்டிய மன்னனிடம் வந்து முறையிடுவான். அதுதான் மிகச்சிறந்த உரையாடல். தேராமன்னா செப்புவது உடையேன் எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லொரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான்தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசைவிலங்கு பெருங்கொடி மாசாத்து வாணிகன் மனை மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என்கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே என பெண் அணங்கே. அதாவது உலகினுடைய அறமிகுந்த உரையாடல் வந்து கண்ணகியுடைய உரையாடல் தான். பெண்ணியம் என்று வந்து எவ்வளவோ பேர் பேசுகிறோம் வைக்கிறோம், அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கண்ணகி தான். கண்ணகிக்கு நிகரான பெண்ணியம் பேசிய ஒரு பெண் மாதரசி நம்முடைய தமிழ் வரலாற்றில் வந்து கண்ணகி மட்டும்தான். அதனால் அவளுடைய புகழை போற்றுவோம் என்றுமே. அவளுடைய புகழை போற்றி தமிழர்கள் நாம் வந்து சிறப்பு அடைந்து பெரும் வகை கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.